Welcome to Traditional Tips. For more tips, please visit traditionaltips.com. வில்வ பழத்தின் மருத்துவ பயன்கள். வில்வ மரம் சிவன் கோயில்களில் ஸ்தல விருட்சமாக வளர்கின்றன. வில்வத்தின் அனைத்து பாகங்களும் மருந்தாக பயன்படுகிறது. வில்வம் மிகவும் குளிர்ச்சியானது. வில்வ பழத்தில் ஏகப்பட்ட சத்துகள் நிரம்பியுள்ளது. அவை புரதச்சத்து, தாதுப்பொருள் சத்து, மாவுச்சத்து, சுண்ணாம்பு சத்து, கொழுப்புச்சத்து போன்றவைகளாகும். வில்வ பழத்தோல் மிகவும் கடினமானது. வில்வ பழ சதை ஆரஞ்சு நிறத்தில் இருப்பதோடு இதன் சுவையும் மணமும் மிகவும் நன்றாக இருக்கும். சிறுவர்களுக்கான சீதபேதி குணமாக வில்வ பிஞ்சை நெல்லிக்காய் அளவு அரைத்து ஒரு டம்ளர் மோரில் கலந்து குடிக்க கொடுத்தால் விரைவில் பலனளிக்கும். பாதியளவு பழுத்த வில்வப்பழங்கள் பசியையும் ஜீரண சக்தியையும் அதிகமாக்குகின்றன. வில்வ பழத்தின் உட்சதையில் சர்க்கரை சேர்த்து ஒரு தேக்கரண்டி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பித்த நோயை குணமாக்கும். பாதி கனிந்த பழசதையை நல்லெண்ணெயில் ஒரு வாரம் ஊற வைத்து குளிக்கும் போது உடலில் தடவிக்கொண்டு குளித்தால் சரும நோய் மற்றும் உடல் எரிச்சல் குணமாகும். வில்வ பழம் கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும். வில்வ பழம் வாய்ப்புண், குடல் புண், காசநோய், சளி, மூக்கடைப்பு, கண்ணெரிச்சல் போன்றவற்றையும் குணமாக்கும்.